உன்னுடைய மனைவி மற்றொருவரின் ஆசைப்படுவது குற்றமாகாது. அதை படிச்சதுனால என்னமோ ஆசை ராசாவோட டெல்லிக்கு போயிட்டு தமிழகத்தை நாரடித்த கதை நிகழ்ந்திருக்காது. நமக்கு அவர் பெரியார் சொல்றது உடன்பாடே கிடையாது. வேற வழி இல்லாமல் சொன்னா அவங்களுக்கு புரிய வேண்டியதுன்னு சொல்ல வேண்டியதா இருக்குது. அப்ப இந்த ஈவே ராமசாமி மட்டும் இல்லை என்றால் இந்த திராவிடம் என்ற இழிச்சொல் நமக்கு தமிழர்களுக்கு நமக்கு வந்திருக்காது. தமிழக பஞ்சாயத்து முதல்வர் சொல்லியிருக்கார், பெரியார் மட்டும் இல்லை என்றால் அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு விட்டுருக்காரு அவர் பாட்டுக்கு. திராவிட கழகம் இல்லை, கருணாநிதி இல்லை, அண்ணாதுரை இல்லை, நல்லா இருந்திருக்கும் நாடு. கேட்கும்போதே ஒரு சந்தோஷமா, இதெல்லாம் இல்லாமல் எப்படி இருக்குன்ட்டு. என்னை பொறுத்த வரைக்கும் பெரியார் மட்டும் இல்லை என்றால் அந்த பெரியார் என்ற சொல்லுக்கு ஒரு மரியாதை கிடைச்சிருக்கும். இந்த பெரியார் ஈவே ராமசாமி பிறக்காம, ஈவே ராமசாமி நாயக்கர் பிறக்காம இருந்திருந்தா, இல்லை தமிழகத்தில் கால் வைக்காம இருந்திருந்தா, அப்பயே அடிச்சு விரட்டி இருந்தா தமிழகத்தோட பேரும் புகழும் இன்னும் சிறந்திருக்கும். இப்படி கேடுகிட்டு போய் நாசமாக போயிருந்திருக்காது, கூபத்தை விட கேவலமாக போயிருக்காரு. ஏன்னா அந்த காலத்திலே வந்து நிர்வாண மாநாட்டில் கலந்துக்க இங்கிருந்து போனவர் தான் இந்த ஈவே ராமசாமி நாயக்கர் ஜெர்மனிக்கு. அப்பயே இந்த தமிழ்நாட்டோட மானம் வந்து எப்படி பறந்திருக்கும் பாருங்க. மானத்தில் சிறந்த தமிழகத்திலிருந்து ஒருத்தன் வந்து நிர்வாண மாநாட்டுக்கு கலந்துக்கு வந்திருக்கான் அப்படிங்கும்போது தமிழகத்தை பார்த்து எப்படி சிரிச்சிருப்பாங்க மற்ற மாநிலத்தில் உள்ளவங்கெல்லாம். இவர் சொல்றாரு, பெரியார் மட்டும் இல்லை என்றால் 72 வயசு கிழவனை கல்யாணம் பண்ற ஒரு துர்பாக்கிய நிலைக்கு அந்த 32 வயசு மணியம்மை ஆளாகி இருக்க மாட்டாங்க. அப்பா அப்பான்னு அழைச்ச வாயால அத்தான்னு அழைக்க வச்ச கொடுமை அந்த அம்மனிக்கு நடந்திருக்காது பெரியார் மட்டும் இல்லை என்றால். பெரியார் மட்டும் இல்லை என்றால் மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனம் உண்டுன்ட்டு அடுத்தவன் பொண்டாட்டிக்கு மேல ஆசைப்பட சொன்ன அறிஞர்ன்ட்டு கூப்பிட வேண்டிய ஒரு கேடுகெட்ட நிலை தமிழர்களுக்கு வந்திருக்காது. அதே பெரியார் மட்டும் இல்லை என்றால் கண்ணில் பட்டவன் பொண்டாட்டியெல்லாம் தள்ளிட்டு வந்த கட்டு மரத்தை கலைஞர் என சொல்ல வேண்டிய ஒரு கேவலமான நிகழ்வு தமிழகத்துக்கு நிகழ்ந்திருக்காது. இதே பெரியார் மட்டும் இல்லை என்றால் சேலம் மாநாட்டில் வந்து ஒரு தீர்மானம் போட்டிருக்காங்க திராவிடர் கழகத்தில். அப்ப உன்னுடைய மனைவி மற்றொருவரின் ஆசைப்படுவது குற்றமாகாது. அதை படிச்சதுனால என்னமோ ஆசை ராசாவோட டெல்லிக்கு போயிட்டு தமிழகத்தை நாரடித்த கதை நிகழ்ந்திருக்காது. தமிழக பஞ்சாயத்து என்ன சொல்லியிருக்கலாம்னா, பெரியார் மட்டும் இல்லை என்றால் இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சிருக்காதுன்னு சொல்லியிருக்கலாம். ஏன்னா அவர் வந்து தமிழ்நாட்டு இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுக்காதீங்க அப்படின்னு கதறினவர் காலில் விழுந்து, அப்படியே இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுத்தா தமிழகத்துக்கு மட்டும் கொடுக்காம கூட கொண்டு போங்க அப்படின்னு சொன்னவர் தான் இந்த ஈவே ராமசாமி periyar. நமக்கு அவர் பெரியார் சொல்றது உடன்பாடே கிடையாது. வேற வழி இல்லாமல் சொன்னா அவங்களுக்கு புரிய வேண்டியதுன்னு சொல்ல வேண்டியதா இருக்குது. அதனால இந்த ஈவே ராமசாமி பெரியார் மட்டும் இல்லை என்றால் தமிழ்நாட்டில் வந்து திராவிடம் என்ற ஒரு இழிச்சொல் தமிழர்களுக்கு வந்திருக்காது. ஏன்னா இந்த திராவிடம்ங்கிறது வந்து கால்டுவெல் பேரன்கள் சொல்றது தான். கால்டுவெலோட கள்ள வாரிசுகள், வெள்ளைக்கார கிறிஸ்தவனான கால்டுவெல் தான் இந்த திராவிடம் என்ற வார்த்தையை உள்ள கொண்டு வந்திருக்கான். சங்ககால இலக்கியங்கள்ல ஆரியம் என்ற வார்த்தை மட்டும் இருக்கு, திராவிடம் என்ற வார்த்தை கிடையாது. உடனே நேராக போயிடுவாங்க ரவீந்திரநாத் தாகூர்கிட்ட, இதுல தேசிய கீதத்தில் இருக்கேன்ட்டு. 1911 ஜார்ஜ் மன்னர், புனித சொல்ல புனித ஜார்ஜ் சொல்லுவாங்க, அந்த ஜார்ஜ் மன்னர் இந்தியாவுக்கு வர்றாரு.
அவர் வரும்பொழுது இந்த பாட்டு பாடப்பட்டதா ஒரு இது உண்டு. ஆனால் அவர் சொல்றார் மறுபடி, அது வந்து அவர் புகழ்ந்து பாடினதில்லை, பிரம்மனுக்காண்டி பாடின பாட்டு அப்படின்னு சொல்லிட்டு எப்பயுமே நம்ம மழுப்புறது உண்டு. எதுவோ அதில் திராவிடம் என்ற சொல் வெள்ளைக்காரன் வந்ததுக்கு அப்புறம் தான் வந்திருக்கே தவிர, வெள்ளைக்காரனோட சொல்லுதானே தவிர, வெள்ளைக்காரனோட கள்ளவாரிசுகள் சொல்லுதானே தவிர, திராவிடம் என்பது தமிழர்களோட தன்மானமுள்ள தமிழர்கள் சொல்லல்ல. அதில் நம்ம வந்து உறுதியாக புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த ஈவே ராமசாமி மட்டும் இல்லை என்றால் இந்த திராவிடம் என்ற இழிச்சொல் நமக்கு தமிழர்களுக்கு நமக்கு வந்திருக்காது. இப்போ உடனே இதெல்லாம் சொன்னதுக்கு அப்புறம் கீழே வந்து கதறுவானுங்க நிறைய பேர். அதில் பாதி பேர் அரபு அடிமைகளாக தான் இருக்காங்க. அது என்னன்னே தெரியல. திமுக காரன் சொன்னால் அரபு அடிமைக்கு பொத்துக்கிட்டு வந்துடுது, அரபு அடிமையை சொன்னால் திமுக காரனுக்கு பொத்துக்கிட்டு வருது. கீழே வந்து கமெண்ட் சொல்கிறேன், கருத்து சொல்கிறேன்ட்டு கதறுங்க. ஆனால் எவனாவது ஒருத்தன் அதில் என்னுடைய மகனை ஈவே ராமசாமி மாதிரி வளர்ப்பேன், எப்படி என்னுடைய மகனை வந்து அவனுடைய மகளை திருமணம் செய்து கொள்ள தூண்டுவேன், என்னுடைய மகனை நிர்வாண மாநாட்டிற்கு அனுப்பி வைப்பேன், என்னுடைய மகன் விபச்சாரியுடன் இருக்கும்போது அவனுடைய மனைவிகளை மனைவியை சோறு கொண்டு வர சொல்லுவேன், மனைவி அதாவது எனது மகனின் மனைவி இன்னொருத்தன் மீது ஆசைப்பட்டால் நானே விளக்கு பிடித்து அனுப்பி வைப்பேன். இதெல்லாம் பெரியார் சொன்னது. இந்த மாதிரி என்னுடைய மகளை பெரியார் மாதிரி வளர்ப்பேன் அப்படின்னு சொல்றவன் கீழே வந்து கதறு. இல்லை எனக்கு மகள் தான் இருக்கா, மனைவி கிடையாது, தப்பே இல்லை, அது உன் தப்பு கிடையாது, உனக்கு மகள் தான் இருக்காளா, உன்னுடைய மகளுக்கு பெரியார் மாதிரி ஒருத்தனை பார்த்து கல்யாணம் பண்ணி வைப்பேன். எப்படி 72 வயசுல 32 வயசு பொண்ணை கல்யாணம் பண்ண மாதிரி என்னுடைய மருமகன் வந்து 72 வயசு 32 வயசு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும், கையில மூத்திர சட்டியோட அலையணும். மூத்திர சட்டின்னு சொன்ன உடனே சொல்லுவானுங்க, வந்துருவானுங்க. சரி, உங்களுடைய மருமகன் அது மனைவி கல்யாணம் பண்ணி மகளை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டீங்கல்ல, உங்களுடைய மருமகன் வந்து ஈவே ராமசாமி மாதிரி இருக்கணும், 72 வயசுல 32 வயசு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும். அதே போல் இது எப்படி சொன்னது, நிர்வாண மாநாட்டுக்கு போகணும், அது அவங்க மரும விபச்சாரியோட சொல்ல அவங்க மகளை வந்து சாப்பாடு கொண்டு போக சொல்லணும். இந்த மாதிரி இருக்கும் ஒரு பெரியார் மாதிரி இருக்கும் ஒருத்தனுக்கு தான் என்னுடைய மகளை திருமணம் செய்து கொள்வேன் என சொல்லுபவர்கள் கீழே வந்து கதறங்கப்பா. நான் சந்தோஷப்பட்டுக்கிறேன். பெரியாரோட வாரிசுகள் எத்தனை பேர் கீழே இருக்கீங்கன்னு பார்க்குறேன் நான் இன்னைக்கு. இதை செய்கிறவனை நம்ம தமிழக பஞ்சாயத்துக்கு முதல்வர் வந்து அந்த பெரியார் விருதுகள் நிறைய பேர் கொடுத்துட்டு இருக்காரு. இந்த மாதிரி ஆளுங்க பார்த்து கொடுக்க சொல்லி நம்மளும் சிபாரிசு பண்ணலாம்.